கேரளாவில் பல இப்போ இந்த மண் சரிவுகள் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறைகள் கிடையாது. பாறைகள் வந்து மண்ணுக்கு அடியில் புதைந்திருக்கும். ஆனால் அந்த மலை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து களிமண் மலை, அந்த மலைகள் தான் வந்து அங்கே அதிகம். அப்போ இந்த மண்ணை வந்து பிடித்து வைத்திருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா மரங்களுடைய வேர்கள். இப்போ ஏற்கனவே இருந்த பாறைகள் என்ன ஆகுதுன்னா அந்த மண்ணோடு சேர்ந்து உருண்டுகிட்டு வந்து இருக்கு, எது இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து அடிச்சுட்டு போயிடுது. அதுதான் இங்கே நடந்திருக்கு. இங்கே வந்து முண்டக்கை கிராமத்தில் கிட்டத்தட்ட எங்கள் தலைவர்கள் போயிட்டு இருந்து 400 வீடுகள் இருந்த அடையாளமே தெரியலன்றாங்க. என்னன்னா எல்லாம் பெரிய பெரிய பாறைகள் வந்து உருண்டு வந்து அப்படியே அதை வந்து நசுக்கிட்டு போயிருக்கு. கேரளா அரசு என்ன சொல்லுதுன்னா அவங்க வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் வரும்னாங்க. ஆனா இங்க வந்து ரெட் அலர்ட்டை மீறி மழை பெஞ்சு அவர் போய் சொல்றாருன்றாங்க. இப்போ ரெண்டு அரசுக்குமான கேள்வி என்பது என்னன்னா, அவர் ஆரஞ்சு அலர்ட்னாலோ ரெட் அலர்ட்னு சொன்னாங்களோ அது வேற விஷயம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு மழை பெய்ய போது ஏதோ ஒரு பேரழிவு ஏற்படுதுன்னு சொல்லி தகவல் வந்தா இந்த அரசு, மாநில அரசு என்ன செஞ்சிருக்கணும்னா அவ்வளவு ஒரு தவறான ஒரு கவர்னன்ஸ் தான் வந்து சிபிஎம் அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு. இந்த விஷயத்துல நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதவன் காட்கில் அறிக்கையை கூட இந்த அரசு நடைமுறை காங்கிரஸ் கட்சியில தான் ஆட்சியில கொண்டு வராங்க. அது பிறகு இந்த 10 ஆண்டுகள் வரையும் யாருமே அதை நடைமுறைப்படுத்த, இதுக்கு பின்பு ஏன் அதை நடைமுறைப்படுத்தலாம்? அதை நடைமுறைப்படுத்தினால் பெரும் முதலாளிகளுக்கு அது பெரும் பாதிப்புகளை ஏற்படும். தளி ராமச்சந்திரன் சொல்லி ஒரு எம்எல்ஏ இருக்கார், சிபிஐ உடைய எம்எல்ஏ. அவர் யாருன்னா பெரிய வந்து மாஃபியா. அவர் குவாரி தான் வந்து அவருடைய தொழில். நம்ம இவ்வளோ சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிற தளி அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய குவாரிகளில் வந்து பெரும் சுரண்டல் செய்கிறது அந்த எம்எல்ஏ தான். மலைகளை வந்து அழிச்சாச்சு, மரங்களை அழிச்சாச்சு, இயற்கையை முழுக்க முழுக்க நாசம் பண்ணிட்டு முழுக்க இதுக்கு பின்பு பயனடையக்கூடிய அந்த மக்களாக இருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, அந்த மக்களும் அதுக்காக பயன்பெறுவது இல்லை. இது பெருசாக வந்து அதிகமாக பயன்பெறுது. சூழலியல் அறிஞர் வந்து ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வும் அரசு தான் நியமிக்குது, எந்த அளவுக்கு வந்து நம்மளோட காடுகள் எப்படி இருக்குன்னும் போது அவர் ஆய்வு செய்துட்டு மேற்கு தொடர்ச்சி முழுக்க பார்த்துட்டு கேரளா முழுக்க முழுக்க 67% டேஞ்சர் ஜோன்ல இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு அறிக்கை தர்றாரு. அப்ப இன்னைக்கு 2024 இந்த அழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அவர்கள் கொடுத்த அந்த பரிந்துரைகளை இந்த அரசு ஒழுங்கா செய்திருந்துன்னு சொன்னா இந்த அளவுக்கான பேரழிவுகள் ஏற்படாது.
ஏன்னா மக்களுக்கான வாழ்வாதாரமும் அந்த தொழில்களாக இருக்கு இல்லையா?
இல்ல இதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை பெரும்பாலானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இலங்கையிலிருந்து ஒரு கட்டத்துல கடத்தி கொண்டு வரப்பட்டு கட்டாய பணியமர்த்தம் செய்யப்பட்ட அந்த குடும்பத்தோட வாரிசுகள் தான். இந்த தேயிலைக்கு பின்பு இருக்கக்கூடிய அரசியல் என்பது பெரும் அரசியல், ரத்த அரசியல். அது
நினைக்கிறேன். இப்போ இதே போல கேரளாவை ஒட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் இதெல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அப்படியே
100% வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டமும் கன்னியாகுமரி மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டமும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்துல தான் இருக்கு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு MOHAMMED GHOUSE அவர்கள். அவரிடம் தற்போது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிற இந்த wayanad நிலச்சரிவு தொடர்பாக பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சார், இப்போ ரொம்பவே ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவமாக wayanad ல வந்து கேரளாவில் நடந்திருக்கிற இந்த ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு இப்போ வரைக்கும் ஒரு 200க்கும் மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. இன்னமும் அதனுடைய கவுண்ட் வந்து ஃபைனலைஸ் பண்ணப்படலை. தோண்ட தோண்ட இன்னும் பிணங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அப்படின்ற போது இது ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருக்குது. இதில் வந்து உள்ளார்ந்து நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு. அதில் முதலாவதாக இது வந்து எந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்னால, இது ஒரு இயற்கை பேரிடர் அப்படின்னாலும் அதில் மனித தவறுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத இப்போ பேசுபொருளாக இருக்குது. இதில் உங்களுடைய பார்வை என்ன?
பொதுவாக வந்து மனிதன் வந்து எவ்வளோ கொடுமைக்காரன், எவ்வளோ இரக்கத்தன்மை அற்றவர்கள் அப்படின்றதுக்கு இந்த நிகழ்வுகளை நம்ம காட்டும். மலை அந்த நடந்த நிகழ்வு என்பது மேப்பாடின்னு சொல்லக்கூடிய ஒரு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு 3 கிராமங்கள், wayanad டில் கூட மேப்பாடின்ற ஒரு பஞ்சாயத்து, அதில் வந்து நாகமலை, அப்புறம் வந்து இந்த நம்ம பேசக்கூடிய இந்த கிராமம், இப்படி வந்து 3 கிராமங்கள், முண்டக்கை போன்ற 3 கிராமங்கள் வந்து இதுவாயிருக்கு.
முண்டகை.
அதில் முண்டக்கைன்ற கிராமம் வந்து முழுக்க முழுக்க வந்து அழிஞ்சிடுச்சு, சுவடுகள் கூட வந்து இல்லை. மற்ற 2 கிராமங்கள் வந்து ஓரளவுக்கு பாட்டாக அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அழிப்புக்கு பின்பு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மனித தவறுகள் தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா பொதுவாகவே வந்து மலைகளை வந்து அழிச்சாச்சு, மரங்களை அழிச்சாச்சு, இயற்கையை முழுக்க முழுக்க நாசம் பண்ணிட்டு முழுக்க இதுக்கு பின்பு பயனடையக்கூடிய அந்த மக்களாக இருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, அந்த மக்களும் அதுக்காக பயன்பெறுவது இல்லை. இது பெருசாக வந்து அதிகமாக பயன்பெறுவது பல்லாட்டு நிறுவனங்கள், பெரிய பெரிய முதலாளிகள் தான் இதில் வந்து பயன்பெறுறாங்க. இப்போ இவர்களுடைய பண ஆசை தான் இப்படியாப்பட்ட பேரழிவுகளுக்கு வந்து மூல காரணம் வந்து அமைந்திருக்கு. இந்த நிகழ்வு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பல காடுகளை அழிச்சாச்சு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கடவுளின் தேசம்ன்றோம். என்னன்னா அது எப்போவுமே வந்து குளிர்ச்சியாக இருக்கும், எப்பவும் வந்து இயற்கையாக இருக்குன்றதா கேரளா சொன்னால், இன்னைக்கு கேரளா என்பது செயற்கையின் தேசமாக மாறிடுச்சு. இயற்கையான காடுகள் எல்லாத்தையும் அழித்துட்டு செயற்கையான காடுகளை உருவாக்குறது, தேயிலை தோட்டங்களை போடுறது, ரப்பர் தோட்டங்களை போடுறது, மிளகு தோட்டங்களை போடுறது, இப்படி வந்து செயற்கையான விஷயங்கள் அதிகமாகிடுச்சு.
இல்லை, அங்கே இருக்க அரசுகள் வந்து காடுகளை பாதுகாப்பதில் தனி கவனம் செலுத்துறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் ஆட்சியில வந்து காடுகளுக்கு தனி கவனம் கொடுக்குறாங்க, சேவ் ப்ரிசர்வ் பண்றாங்க அப்படிங்கிறது.
இல்லை அப்படி இல்லை. 2011ஆம் ஆண்டே வந்து மாதவ் காட்கில் சொல்லி ஒரு சூழலியல் அறிஞர் வந்து ஒரு ஆய்வு செய்து, அந்த ஆய்வும் அரசு தான் நியமிக்குது, எந்த அளவுக்கு வந்து நம்மளோட காடுகள் எப்படி இருக்குன்னும் போது அவர் ஆய்வு செய்துட்டு மேற்கு தொடர்ச்சி முழுக்க பார்த்துட்டு கேரளா முழுக்க முழுக்க 67% டேஞ்சர் ஜோன்ல இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு அறிக்கை தர்றார். 67% டேஞ்சர் ஜோன்ல இருக்குன்ட்டு. இப்போ இது உடனே வந்து அங்கே வந்து பெருசாக வந்து விவாதிக்கப்படுது. இவர் வந்து கொடுத்த அறிக்கை தப்பு, இந்த அறிக்கை மேலே வந்து நம்ம நம்பிக்கை இல்லைன்னா திரும்ப ஒரு அரசு வந்து இன்னொரு ஆணையத்தின் வைத்து ஒரு அறிக்கை விசாரி, அது வந்து அதுவும் ஆய்வு செஞ்சு 39% வந்து டேஞ்சர் ஜோன்ல இருக்குன்னு சொல்லி இது சொன்னது 2011. அப்ப இன்னைக்கு 2024 இந்த அழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அவர்கள் கொடுத்த அந்த பரிந்துரைகளை இந்த அரசு ஒழுங்கா செய்து இருந்ததுன்னு சொன்னா இந்த அளவுக்கான பேரழிவுகள் ஏற்படாது. இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து எங்கள் கட்சி அங்கே இருக்குது, எங்கள் கட்சி மக்கள் அங்கே வேலை செய்கிறாங்கன்னா தொடர்ந்து கேரளாவுக்கு பயணப்படுவோம். அப்போ குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ஆண்டுகளையும் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வந்து கண்கூட எங்களுக்கே தெரியுது, ஒவ்வொரு இந்த கடந்த 10 ஆண்டுகளை எவ்வளவு காடுகளை வந்து கேரளாவில் அழித்திருக்காங்க. காடுகளை அழித்து முழுக்க முழுக்க தார் சாலைகளை அமைத்திருப்பது, குடியிருப்புகள் இருக்காது, மக்கள் இருக்க மாட்டாங்க, பழங்குடியின மக்கள் இருக்க மாட்டாங்க, ஆனால் சாலைகள் இருக்கும். அந்த சாலைகள் எதற்காக போடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேயிலை மேலேருந்து கீழே கொண்டு வரணும், தொழிற்சாலைகளை அமைத்து அங்கே அந்த தொழிற்சாலை இங்கேருந்து சரக்கை கொண்டு போகணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட சாலைகளும் அமைக்கப்படுது. ஆக இந்த அரசு வந்து இந்த இயற்கை பாதுகாப்பதற்காக எடுத்த நடவடிக்கை என்பதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இவர்களும் சேர்ந்து கொண்டு தான் இந்த இயற்கையை வந்து அழித்திருக்கிறாங்க.
இப்போ அதுல பிரதான காரணங்கள் இதுதான் அப்படின்னு நீங்க என்னென்ன விஷயங்களை பார்க்குறீங்க?
காடு அழிப்பு தான்.
மனித செயல்பாடுகள் சம்பந்தப்பட்டதா?
ஆமாம், இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் பல இப்போ இந்த மண் சரிவுகள் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறைகள் கிடையாது. பாறைகள் வந்து மண்ணுக்கு அடியில் புதைந்திருக்கும். ஆனால் அந்த மலை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து களிமண் மலை. களிமண்ணால் வந்து நம்ம இங்கே கூட வந்து நம்ம இந்த ரெடில்ஸ் பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய பள்ளம் தோண்டி மண் அள்ளி இருப்பாங்க. அந்த மாதிரியான கிராவல் மண்ணுன்னு சொல்கிறோம். அந்த மலைகள் தான் வந்து அங்கே அதிகம். அப்போ இந்த மண்ணை வந்து பிடித்து வைத்திருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா மரங்களுடைய வேர்கள் தான். பெரிய பெரிய மரங்களுடைய வேர்கள் தான். ஒரு மரம் இருந்தாவே பெரிய அளவிலான நிலப்பரப்பை அந்த மரம் என்ன பண்ணும், தாங்கி பிடித்து கொண்டு இருக்கும். எவ்வளவு மழை அடித்து தண்ணி வந்தாலும் கூட மண் சரிவு ஏற்படாது. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா மரங்களை வெட்டுறாங்க. மரங்களை வெட்டி அந்த மலைப்பகுதியை சமன்படுத்துறாங்க. சமன்படுத்தி அதுல வந்து தோட்டங்களை அமைக்கிறாங்க. அப்போ மரங்களை நீங்க வெட்டிட்டீங்கன்னு சொன்னா மண்ணுக்கான அந்த சக்தி என்பது இல்லாமல் போயிடும். மண் பிடிமானம், கிரிப்னஸ் இல்லாமல் போயிடும்.
பிடிமானம்ன்றது.
அப்போ கிரிப்னஸ் இல்லைன்னா என்ன நடக்கும், கொஞ்சம் தண்ணி வந்த வேணாம்னா அந்த மண் டைலூட்டாக இவங்க வந்து கீழே வரப்போகுது. அப்போ ஏற்கனவே இருந்த பாறைகள் என்ன ஆகுதுன்னா அந்த மண்ணோடு சேர்ந்து உருண்டுக்கிட்டு வந்து இருக்க எது எது இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து அடிச்சுட்டு போயிடுது. அதுதான் இங்கே நடந்திருக்கு. நீங்கள் வந்து முண்டக்கை கிராமத்தில் கிட்டத்தட்ட எங்கள் தலைவர்கள் போயிட்டு வந்து 400 வீடுகள் இருந்த அடையாளமே தெரியலன்றாங்க. என்னன்னா எல்லாம் பெரிய பெரிய பாறைகள் வந்து உருண்டு வந்து அப்படியே அதை வந்து நசுக்கிட்டு போயிருக்கு. அப்போ இந்த பாறைகளை வந்து மண்ணு விட்டதுக்கு என்ன காரணம், மண்ணை வந்து தண்ணி அடித்து கொண்டு போகிறது என்ன காரணம், மரங்களோட வேர்கள் வந்து இல்லை. வெறும் சின்ன சின்ன செடிகளை போட்டு தேயிலை அந்த தேயிலை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3 அடி 4 அடி தான் மரம் இருக்கும். அதோட வேர் பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு மேலே வந்து உள்ளே போயிருக்காது. இது பெருசாலாம் வந்து உங்களுக்கு வந்து மரம் வேணால் வளரும். அந்த மரம் வந்து தொடர்ந்து ஒரு 100 ஆண்டுகள் வந்து உங்களுக்கு தேயிலை கொடுத்துட்டே இருக்குமே தவிர அந்த மண்ணை அது பாதுகாக்குமானா பாதுகாக்காது.
இல்லை, ஆனால் இப்போ இன்னொரு பக்கம் பாருங்களேன், இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் இல்லை உள்ள இருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மண் சார்ந்த அந்தந்த பகுதியில் இருக்கிற வளம் சார்ந்த தொழில்கள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ கேரளாவில் அந்த மாதிரி அந்த பிராந்தியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேயிலை தோட்டங்கள் அங்கே இருக்கிற சூழல் அமைப்புகள் அதற்கு ஒத்து போகுதுன்ற வகையில் அப்போ அங்கே இருக்கிறவங்க தேயிலை தோட்டம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தி அதில் பண்ணுறதுன்றதுல என்ன தவறு இருக்குது? ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ஸ் நோட்டபுளாக இருந்தாலும் பட் அவங்க அதைத்தான் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்றதையும் தவிர்க்க முடியாது.
இல்லை, அந்த தேயிலை தோட்டங்களால் யாருக்கு பயனுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பயன் வந்து அந்த தேயிலை தோட்டங்களால் அந்த கிராமத்துக்கு பயனானா கிடையாது. இது முழுக்க முழுக்க பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தான் இது பயனடையுது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து மத்திய கேரளான்னு சொல்லக்கூடிய நகர்ப்புறங்களுக்கு, திருவனந்தபுரம் இந்த மாதிரியான நகரப்புறங்கள். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கூட பெரும் பெரும் தொழில் நிறுவனங்கள்லாம் அங்கே பெருசாக எதுவும் கிடையாது. கார் தொழிற்சாலைகளோ இந்த மாதிரியான இராணுவ உதிரிபாங்களை தயார் செய்யக்கூடிய தொழிற்சாலைகளும் அங்கே கிடையாது. அங்கே அதிகபட்சம் வணிக நிறுவனங்கள் இருக்கும். இன்னொன்று கோஸ்டல் ஏரியா, இந்த கடற்கரை சார்ந்த மலப்புரம் போன்ற கிராமங்கள், இங்கெல்லாம் மீன்பிடி தான் அந்த மக்களுடைய பிரதான தொழிலாக இருக்குது. அடுத்து இந்த மாதிரியா இருக்கக்கூடிய wayanad போன்ற தென் கேரளா பகுதிகள், இங்கே முழுக்க முழுக்க விவசாயம் தான். அந்த விவசாயம் என்பது எப்படி மாறிடுச்சுன்னா தேயிலை மட்டும்தான் விவசாயம், தேயிலை ரப்பர் தொழில்ன்ற அந்த அடிப்படையில் போயிடுச்சு. இந்த தேயிலை தோட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த தேநீர் கேரளாவுக்கு மட்டுமானதானா இல்லையே. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இப்போ நமக்கு ஒரு தேவை இருக்குன்னா அதை நம்ம பண்ணி தானே ஆகணும்னு கேட்குறீங்க. அது தேவையை மீறி அங்கே போயிட்டு தேவைக்கு அதிகமாக வந்து அங்கே வந்து தேயிலை பயிரிடப்படுது. நீங்கள் இப்போ மூணார் பகுதிகளில் போனீங்கன்னா பார்க்கலாம், மூணாரில் காடுகளே இல்லை. மூணார் வந்து மேற்கு தொடர்ச்சியோட பெரும் பகுதி வந்து மூணார் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா காடுகளே கிடையாது அந்த பகுதிகளில். டாப் ஹில்ஸ்ன்னு சொல்லப்படும் உச்சி வரைக்கும் இன்னைக்கு வந்து தேயிலை தோட்டங்கள் வந்து கொண்டு போயிட்டாங்க. டாடா தொழிற்சாலை கீழே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் மட்டும்தான் வந்து தேயிலை விவசாயம் பண்ணி கொண்டு இருந்தாங்க கடந்த ஒரு 10-15 ஆண்டுகள் முன்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மலைகளை மேலே அப்படியே குடஞ்சே எடுத்துட்டு போகிறாங்க. மலைன்றது இப்படி இருக்கும் உங்களுக்கு. இப்போ நானே கொண்டு போகிறது ஒரு சமன்படுத்துகிறாங்க, திரும்ப அங்கேருந்து ஒரு 20 அடியில் திரும்ப அதை சமன்படுத்துகிறாங்க, திரும்ப அதுலேருந்து ஒரு 20 அடியில் திரும்ப அதை சமன்படுத்துகிறாங்க. சமன்பட்டு அங்கே வந்து திரும்ப திரும்ப தேயிலைகளே போடுறாங்க.
ஓகே,
அப்போ இது வந்து யாருக்கானது இந்த தேயிலைகள்? இந்த தேயிலைக்கு பின்பு இருக்கக்கூடிய அரசியல் என்பது பெரும் அரசியல், ரத்த அரசியல். அது தேயிலையோட பயிரிடி இந்தியாவுக்கு வந்து தேயிலை கொண்டு வந்ததுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு வரலாறுகள் இருக்கு. ஈஸ்ட் இந்தியா நிறுவனம் வந்து இந்தியாவுக்குள்ள வரும்பொழுது அவர்கள் இதை மையப்படுத்தி கொண்டு தான் வந்து வந்தாங்க. உங்களுக்கு இந்த கேரளாவில் வந்து பிடித்தது அடிப்படையிலே அந்த தேயிலை விவசாயம் செய்து அந்த தொழிலாளர்களை கத்தி முனையில தான் கொண்டு வந்து அங்கே வந்து பணியமர்த்தினாங்க. ரொம்ப உலக புகழ்பெற்ற ரத்த சரித்திரம் சொல்லி புத்தகங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் முழுக்க முழுக்க தேயிலை தொழிலாளர்கள் சந்தித்த பிரச்சனைகளை மட்டுமே பேசக்கூடிய புத்தகங்கள் அதெல்லாம். அப்ப இது வந்து அந்த மக்களோட பயன்பாடு, அதனால இது செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஏன்னா மக்களுக்கான வாழ்வாதாரமும் அந்த தொழில்களாக இருக்கு இல்லையா?
இல்ல இதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து ஒரு கட்டத்தில் கடத்தி கொண்டு வரப்பட்டு கட்டாய பணியமர்த்தம் செய்யப்பட்ட அந்த குடும்பத்தோட வாரிசுகள் தான் நடந்துட்டு. இப்போ நீங்கள் மாஞ்சோலை தொழிலாளர்களோட வரலாறு பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை வந்து ஸ்ரீலங்கால அடிச்சு விரட்டப்பட்ட பிறகு இந்த அரசு என்ன செய்யுது, அவங்களுக்கு இடம் தருது. அவங்க வந்து சமதளத்தில் வாழ்ந்த மக்கள், அந்த மக்களை இவங்க கொண்டு போய் மலையில வைக்கிறாங்க. அந்த மலையில அந்த மக்களால் வாழ முடியல. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இங்கேருந்து போய் திரும்ப நாங்கள் வந்து அங்கே போய் குடியமர்றோம்னு சொல்லி அங்கே போய் தான் இந்த மக்கள் தேயிலை தோட்டங்களை வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த தேயிலை தோட்ட விவசாயம் என்பது ரொம்ப ஒரு குறுகிய பழங்குடியின மக்களுக்கான ஒரு பயன்பாடு தான்.
நம்ம என்ன சொல்றோம்னா, அவர்களுக்கு வாழ்வாதாரம்னா அந்த தேயிலை தேவையில்லை, அவருக்கு இடத்த கொடுத்துருங்க. ஒரு ஏக்கர் ஒரு விவசாயி கொடுங்க, அவன் அதில் பயிர் செய்வான், அவன் அந்த மண்ணை பாதுகாப்பான், அவன் அந்த மலையை பாதுகாப்பான். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பன்னாட்டு நிறுவனங்கள் கொடுக்கறதுனால பயன்பெறுவது பன்னாட்டு நிறுவனங்கள் தான். அந்த மக்கள் இன்னைக்கு கூட 125 ரூபாய் கூலி. இன்னைக்கு வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தனாருக்கு வந்து 1000 ரூபான்றோம், சித்தாளுக்கு 900 ரூபான்றோம். ஆனால் இன்னைக்கு கூட தேயிலை தோட்டங்களில் வெறும் 125 25 ரூபா தான் கூலி. 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு 200 ரூபா நம்ம சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்துல இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குன்ற போது இங்கே இன்னொரு பக்கம் ஒரு பெரிய கேள்வியா என்ன எழுதுனா, இப்போ அங்கே மாநிலத்திலேயா இருக்கட்டும் இல்லை மத்தியிலையா இருக்கட்டும், வானிலை ஆய்வு மையங்கள் எத்தகைய முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை கொடுத்தன அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் இது நிலவியல் சார்ந்தது அப்படின்ற போது அப்போ நிலவியல் சார்ந்த துறைகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு, அதுல என்ன கிடைக்கப்பட்ட தகவல்?
நல்ல கேள்வி. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சார். நாங்கள் வந்து சொன்னோம், ஆமாம் நாங்கள் சொல்லிட்டு வந்தோம், ஆனால் கேரளா அரசு அதை செய்யவில்லை அப்படின்னு அவர் தூக்கி வந்து கேரளா அரசின் மீது பழிய போறார்.
ஒரு வாரமா சொல்லிட்டு தான் இருக்கோம், முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
கேரளா அரசு என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் வரும்னாங்க, ஆனால் இங்கே வந்து ரெட் அலர்ட்டை மீறி மழை பெஞ்சிடுச்சு, அவர் போய் சொல்றாருன்றாங்க. இப்போ ரெண்டு அரசுக்குமான கேள்வி என்பது என்னன்னா, அவர் ஆரஞ்சு அலர்ட்னாலோ ரெட் அலர்ட்னு சொன்னாங்களோ அது வேறு விஷயம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு மழை பெய்ய போது ஏதோ ஒரு பேரழிவு ஏற்படுதுன்னு சொல்லி தகவல் வந்தால் இந்த அரசு, மாநில அரசு என்ன செஞ்சிருக்கணும்னா அங்கிருந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திருக்கும். அப்படி எந்த நிகழ்வுமே அங்கே நடக்கல. இவ்வளவு உயிர் சேதத்துக்கு அடிப்படை காரணமாக அதான் சொல்றாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து மழை பெய்யுதுன்னு சொன்னா கரையோரம் இருக்கிற மக்களை எல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகம் தண்டோரா போட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தி முகாம்களில் தங்க வைக்கப்படும். அப்படி எந்த நிகழ்வும் இங்கே நடக்கலையே. ஆரஞ்சு அலர்ட் மத்திய அரசு ஆரஞ்சு கொடுத்ததாங்கன்னு சொல்லி வச்சுப்போமே, அதற்கான மாநில அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒண்ணுமே இல்லையே.
இல்லை அப்படின்னா இப்போ செய்திகளில் கேள்விப்படுறது என்னன்னா, இப்போ ஸ்டார்டிங்ல அந்த மண் சரிவு நிலச்சரிவு ஏற்படும் போது அங்கிருந்து மீட்கப்படுற இல்லை முன்கூட்டியே அங்கிருந்து அழைத்து வரப்படுற மக்கள் எல்லாம் கீழே அடுத்த பகுதியில முகாம்களை தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க.
மழை பெய்யுது போ அப்படியெல்லாம் எந்த நிகழ்வும் நடக்கலை.
அதற்கப்புறம்
அங்கே நடந்ததும் நள்ளிரவு 1:45 மணிக்கு நிலச்சரிவு. 1:45 மணிக்கு யார் ரெஸ்கியூ பண்ணாங்க? இவங்க 1:45 மணிக்கெல்லாம் யாருக்கும் ரெஸ்கியூ பண்ணலை. அந்த மழை அடித்து வந்துட்டு வரும்போது நமக்கு அதிகாலை தானே தெரிய வருது நிகழ்வு இப்படி நடந்திருக்கின்றது. அப்படிலாம் இந்த அரசு வந்து எந்த அரசும் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அங்கே செய்யலை. இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து தங்களை வந்து தங்களோட ஆட்சியை காப்பாற்றிக்கணும், தங்களை வந்து மக்களானந்து நல்லவர்களை காப்பாற்றிக்கணும் இருக்கா ஒருத்தர் மேலே ஒருத்தர் படியை போடுறாங்க. ஆனால் அங்கே இறந்து போன 400 உயிர்களுக்கு வந்து பதில் கொடுத்து தான் ஆகணும்.
பிரதானமா இந்த இடத்துல வந்து மாநில அரசு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கணும். இப்போ உள்ளுக்குள்ள இத்தகைய காரணங்கள் இருக்கிற விஷயங்களை உள்ள அனுமதிச்சதுல இருந்து அந்த அளவீடுகளை தாண்டி அனுமதிச்சதுல இருந்து இப்போ வந்து அதற்கு முறையா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் செய்ய வேண்டிய இடத்துலையும் தவற விட்டது வரைக்குமே மாநில அரசு பிரதானமாக இப்போ குறை சொல்லிட்டு வரும் பொழுது அப்போ மாநில அரசு இந்த விஷயத்துல ஒட்டுமொத்தமாகவே எப்படி செயல்பட்டு இருக்கிறாங்க?
இல்லை, பொதுவாகவே சிபிஎம் அரசு கேரளாவில் பெரும் தோல்வியை தான் வந்து அடைந்திருக்கு. கேரளா மக்கள் பெரும் அதிருப்தியில தான் வந்து அந்த அரசின் மீது இருக்கிறாங்க. நிறைய வரி விதிப்புகள், எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை, பஸ்ஸு பிரச்சனை, ரோடு பிரச்சனை. ரோடெல்லாம் நம்ம வந்து ஒரு சின்ன குடி இருந்தால் நம்ம சென்னையில் வந்து தமிழ்நாடு அரசு திட்டுறோம். ஆனால் அங்கே வந்து குண்டும் குழி இல்லாத சாலைகளே கிடையாது. இப்போ நாங்கள் கடந்த வாரம் போயிட்டு வந்தோம். தமிழக எல்லை வரைக்கும் சாலை நல்லா இருக்கு. ஒரு 10 கிலோமீட்டர் கேரளா சாலையை வந்து நம்ம வந்து கடக்கணும். அந்த 10 கிலோமீட்டர் நம்ம கடக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ ஒரு தவறான ஒரு கவர்னன்ஸை தான் வந்து சிபிஎம் அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு. இந்த விஷயத்துல நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன அந்த மாதவன் காட்கள் அறிக்கையை கூட இந்த அரசு நடைமுறை காங்கிரஸ் கட்சியில தான் ஆட்சியில கொண்டு வராங்க. அது பிறகு இந்த 10 ஆண்டுகள் வரையும் யாருமே அதை நடைமுறைப்படுத்த. இப்போ இதுக்கு பின்பு ஏன் அதை நடைமுறைப்படுத்தலாம்? அதை நடைமுறைப்படுத்தினால் பெரும் முதலாளிகளுக்கு அது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அவர் வந்து பெரும் நிறுவனங்களை வெளியேற சொல்றாரு, தேயிலை தோட்டங்களோட அந்த இதை வந்து குறைக்க சொல்றாரு, தொடர்ந்து போட்டுக்கிட்டே வர்றது வந்து குறைக்கணும் அப்படின்றார். பன்னுயிர் வளர்ச்சியை பத்தி பேசுறார், காடுகளை உருவாக்கணும்னு சொல்லி பேசுறாரு. ஆனா இது எல்லாமே வந்து பெருநிறுவனங்களுக்கு எதிராக இருக்கு. அதையெல்லாம் இந்த அரசு செஞ்சு இருந்ததுன்னு சொன்னால் நாம் வந்து சரி இந்த அரசை நோக்கி நம்ம வந்து கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா இந்த அரசு அப்படி எதுவுமே செய்யலை.
இல்லை, அப்படி பார்க்கும் பொழுது இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் கரைபட்டு போயுள்ளதா அப்படிங்கிற கேள்வி எழுதா?
கம்யூனிஸ்ட் கட்சி தான் கரைப்பட்டிருக்கு. 10 ஆண்டுகள் அவங்க தானே ஆட்சி செய்கிறாங்க. 10 ஆண்டுக்கு முன்பு இருந்த காங்கிரஸ்
இல்லை, ஏன்னா பொதுவாக கம்யூனிஸ்ட் அப்படின்னாலே மக்களுக்கானவர்கள், மக்கள் பக்கம் நிற்பார்கள். அது குறிப்பாக அந்த நீங்கள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அவங்க பக்கம் நின்னவங்க தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினர். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க இப்படி செய்வாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து தளி ராமச்சந்திரன் சொல்லி ஒரு எம்எல்ஏ இருக்கார், சிபிஐ உடைய எம்எல்ஏ. அவர் யாருன்னா பெரிய வந்து மாஃபியா. அவர் குவாரி தான் வந்து அவருடைய தொழில். நம்ம இவ்வளோ சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிற தளி இப்போ அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய குவாரிகளில் வந்து பெரும் சுரண்டல் செய்கிறது அந்த எம்எல்ஏ தான்.
ஓகே.
அதை எதிர்த்த திராவிட கழகத்துடைய தோழர்களே வெட்டி கொலை செஞ்சு அந்த இடத்துல புதைச்ச வழக்குகள்லாம் வந்து தளி ராமச்சந்திரன் மேலே இருக்கு. இப்போ இங்கே எங்கேருந்து வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து தூய்மையானவர்கள்லாம் நம்ம சொல்ல முடியும்? அப்போ ஒரு எம்எல்ஏ இவ்வளவு செய்யும்போது ஒரு அரசு, இன்னைக்கு கேரளா அரசுல இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்கள் மீதும் ஊழல் புகார்கள் இருக்கு. பினராயி விஜயன் மேல புகார் இருக்கு, அந்த அமைச்சரவையில இருந்த பலர் மேல புகார்கள் இருக்கு, சிபிஎம் உடைய மூத்த தலைவர்கள் மீது புகார்கள் இருக்கு. அப்ப கம்யூனிஸ்டம் வேணா நல்ல தூய்மையான ஒரு சித்தாந்தத்தை இங்க சொல்லியிருக்கலாம், மார்க்சியம் இங்க தூய்மையான ஒரு சித்தாந்தத்தை சொல்லியிருக்கலாம். ஆனா அதிகாரம்ட்டு வரும்பொழுது இவர் எல்லாருமே கரைப்படைந்து தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
இதுக்கான காரணங்கள்னு சொல்லும் பொழுது இப்போ இதில் வந்துட்டு அந்த தேயிலை தோட்டம் பேஸ் பண்ண அந்த தொழில் சார்ந்து அங்கே மண் வளம் எப்படி மாறி இருக்கிறதுன்றத ஒரு விஷயம் பேசணும். இன்னொரு பக்கம் வந்துட்டு மைன்ஸ் அதை பேஸ் பண்ணின சில விஷய காரணங்களும் சொல்லப்படுகிறது. அங்கேருந்து மணல் எடுப்பதாக இருக்கட்டும், பாறைகள் இதெல்லாமே இது எடுக்கிறதாக இருக்கட்டும், அதனால் ஏற்படுற காரணங்களும் அதனால் மண் ரொம்ப லூஸ் ஆகி அதனால் ஏற்பட்ட மண் சரிவும் இது அப்படின்ற ஒரு பக்கம், அது எந்த அளவுக்கு இதற்கு காரணமா இருக்கு அந்த தொழில் அப்படிங்கிறது?
இருக்கு. இப்போ நமக்கு வந்து இங்க ஒரு கட்டிடம் கட்டணும்னு சொன்னா நம்ம வந்து செங்கலை வந்து பயன்படுத்துறோம். செங்கல்லாம் களிமண்ணை எடுத்து அதை சுடுமண்ணை செஞ்சு அதை வந்து மோல்ட் பண்ணி பண்றோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மலையை வெட்டுவாங்க. மலையை வந்து ஒரு அடி ஒன்றரை அடி நம்ம வெட்டி பிளாக் பிளாக்காக எடுத்து, இப்போ எங்கள் ஹாலோ பிளாக் நம்ம இங்கே செய்வோம், அந்த மாதிரி பிளாக்காக வெட்டி தான் அங்கே வந்து வீடுகளை கட்டுறாங்க.
அப்போ அதோட பயன்பாட்டால் நடந்ததை விட அதில் கிடைக்கக்கூடிய மைன்ஸ், இப்போ நீங்கள் இந்த பக்கம் நம்ம வந்து தூத்துக்குடி பக்கம்லாம் பார்த்தோம், கடல்லேருந்து தண்ணியை எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி திரும்ப அந்த தண்ணியை கடலுக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா அதில் வரக்கூடிய அந்த மைன்ஸை மட்டும் இவங்க எடுத்துருவாங்க, அதில் வர சிலிக்கானை மட்டும் எடுத்துருவாங்க, அதில் வர கருப்பு கலரான அந்த சாண்டை மட்டும் எடுத்துட்டு திரும்ப போட்டுடுவாங்க. இது ஒரு சக்கை தானே. கடலுன்னு சொன்னால் அதுக்குள்ளே அதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் இருந்தால் தான் அது மினரல்ஸு. மினரல்லாம் நீங்கள் எடுத்துட்டு வெறும் அதில் கழிவுக்கு தானே போடுறீங்க. அப்படி அந்த மலைகள்லேருந்து அதோட தாது பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது வெறும் வந்து குப்பை தானே அது. அப்போ அந்த குப்பை வந்து என்ன செய்யும்? ஒரு டஸ்ட்பினில் குப்பை போட்டு அதிகமாகிடுச்சுன்னா வெளியே தான் அது வந்து விழும். அதுதான் இந்த நிகழ்வுகள் நமக்கு வந்து காட்டுது.
இப்போ இந்த விஷயத்துல பொதுவாகவே இப்போ இதுக்கப்புறம் இது போன்ற நிகழ்வுகள் நடக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு தீர்க்கமான முடிவை அரசு எடுக்கும் அப்படின்னு நினைக்கலாமா இதற்கு? ஏன்னா இதற்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 2010க்கு அப்புறமே இது கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சது கடந்த கால தரவுகள் பார்க்கும் பொழுது. பட் அப்பையெல்லாம் பாடம் கற்பிச்சுக்கிட்டாங்களா என்ன அப்படின்றதுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தேட வேண்டியிருக்கு.
இல்லை, அப்பவும் பாடம் கற்கல, இப்பவும் பாடம் கற்கல, இனியும் பாடம் கற்பார்கள்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இவர்களுக்கான பெரிய பணம் தரக்கூடிய, டொனேஷன் தரக்கூடிய நிறுவனங்கள் தான் அங்கே இருக்கக்கூடிய கார்பரேட்ஸ். அந்த கார்பரேட்டை நீங்கள் வெளியேற்றிட்டீங்கன்னா இவங்களால அரசியலை இங்கே பண்ண முடியாது. அப்போ இவர்கள் அரசியல் செய்யணும்னு சொன்னால் அந்த கார்பரேட்டுகளை இவர்கள் வந்து உட்கார வைக்கணும். அந்த கார்பரேட்டுகள் நீங்கள் தொழிலாளர் நலனை பேசிக்கொண்டு 125 ரூபாய்க்கு அந்த தொழிலாளர்கள் நீங்கள் அங்கே அனுப்பணும். அங்கே அவன் போகலன்னு சொன்னால் நீங்கள் சுட்டுக்கொண்டு அவனை வந்து மாவோயிஸ்ட்னு சொல்லி நீங்கள் வந்து பழிய போடுவீங்க.
ம்.
அப்போ இனியும் இந்த அரசு வந்து இதெல்லாம் பாடம் கற்கும்லாம் சொல்ல முடியாது. அந்த மக்கள் அதை உணரணும். மக்கள் எழுச்சி மட்டும்தான் இப்படியாப்பட்ட அரசினுடைய தவறான முடிவுகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுத்தும். இல்லைன்னா வந்து மாதவன் காட்கிலோட அறிக்கையை இவர் எப்பயும் நடைமுறைப்படுத்திருப்பாங்க. இது வரைக்கும் கூட மாதவன் காட்கில் அறிக்கையை வந்து இந்த அரசு நடைமுறைப்படுத்தலை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நேற்று ஒரு ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா நடந்த சம்பவங்களை இனி யாரும் வெளியே பேசக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு சிபிஎம் அரசு.
ம்.
வெளிப்படைத்தன்மை குறித்து நம்ம பேசுகிறோம், ஃபேர் கவர்னன்ஸ் குறித்து நம்ம பேசுகிறோம். ஆனால் இந்த அரசு என்ன சொல்லுதுன்னா, யாரை சொல்லுதுன்னா உங்களையும் என்னையும் சொல்லலை, சூழலில் அறிஞர்களே போய் சொல்லக்கூடாதுன்னு.
ஓகே.
அந்த மேப்பாடி கிராமத்துக்குள்ள இன்னைக்கு ஹோம் மினிஸ்ட்ரிலேருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, மேப்பாடி கிராமத்துக்கு யாரும் போகக்கூடாது, ஊடகங்கள் சுய கட்டுப்பாட்டுகளை அவர்களே விதித்துக் கொள்ளணும், என்ன நடந்திருக்குன்னு சொல்லக்கூடாது, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இன்ஸ்டியூட்ஸு அதோட ஸ்காலர்ஸ் யாருமே அங்கே போயிட்டு ஆய்வு செஞ்சு தகவலை வெளியே சொல்லக்கூடாதுன்னு ஒரு அரசு சொல்லுதுன்னு சொன்னால் இது ஏன் அந்த அரசு சொல்லுது?
ம்.
அப்போ என்ன நடந்ததுன்றது மக்களுக்கு தெரியக்கூடாது. தெரிந்தால் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வாங்க, அந்த அரசுக்கு எதிராக.
இல்லை, அதை ஏன் அப்படி பார்க்கணும்? இப்போ ப்ராப்பராக ஒரு டெத் கவுண்ட்ல இருந்து தொடங்கி அங்கே நிலவியல் சார்ந்த ஆய்வுகள் எடுக்கிறது வரைக்குமே இப்போ அது ஒரு ப்ராப்பராக நாங்கள் பண்ணிட்டு அதனோட ரிசல்ட்டை நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற பார்வையில் இது இருக்கலாம்.
இல்லை, அதாவது
முன்னாடியே ஒவ்வொருத்தரும் போய் எடுக்க ஆரம்பிச்சா ஒவ்வொரு கருத்துக்கள், தவறான கருத்துக்கள் பரப்பப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அதாவது டிசாஸ்டர் நேரத்துலலாம் அப்படிலாம் பண்ண முடியாது.
ம்.
அப்படின்னா நிவாரண பணிகள்ல ஏன் வந்து எல்லாரும் போகிறோம்? ஒரு அரசால் மட்டும் செய்ய முடியாதுன்றதுனால தானே. இன்னைக்கு எங்கள் தோழர் தலைவர் போய் பார்த்து சொல்கிறாங்க, எங்கள் கணிப்புப்படி 600 வீடுகள் வந்து மண்ணுக்குள்ளே புதைந்திருக்கு. ஒரு வீட்டில் வந்து 2 பேர் 3 பேரும் கணக்கு விட கிட்டத்தட்ட 1200 பேர் இறந்துருக்கிறாங்க எங்கள் தகவல் படி. ஆனால் இந்த அரசு இது வரைக்கும் வெறும் 390 பேர் தான் 3 நாளாக மீட்டு இருக்கு. அதுவும் இந்த அரசு மட்டும் இல்லை, எல்லா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இராணுவம், NDRF இது மாதிரி பல நிறுவனங்கள் சேர்ந்து அதை அந்த பிணங்களை எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த தடமே இல்லாமல் போயிருக்குல்ல. அப்போ இந்த அரசு மட்டுமே நம்பிட்டு இருந்தால் அரசு முழுமையான 100% உண்மை தகவலை கொடுத்துருமா? எந்த அரசு கொடுக்கும்? எந்த அரசும் தராது. கள்ளக்குறிச்சியில் செத்து போனது எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். கள்ளக்குறிச்சி குடிச்சு, கள்ளக்குறிச்சி நடந்ததில்ல கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் இறந்து போனால் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா.
இது வரைக்கும் நமக்கு தகவல் இல்லை.
அதுலயே அதுலயே ஐசோலேஷன்ஸ்.
55ன்றாங்க, 69ன்றாங்க, 70ன்றாங்க.
ம். ம்.
இங்கே 1000 பேர் செத்தது வந்து இந்த அரசு எப்படி வெளிப்படைத்தன்மையோடு செய்யும்?
ஓகே. இல்லை, ஆனால் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸில் ஏன் எதிர்கட்சிகள் அரசியல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதும் அங்கே கேரள மாநில அரசினுடைய ஒரு அவங்களோட ஒரு பாயிண்டாகவும் இருக்கே. இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு.
இல்லை பொதுவாக இல்லை, இதில் அரசியல் எங்கே இருக்கு?
ம்.
இல்லை அரசியலே இல்லையே. செத்து போன மக்களை குறைஞ்சபட்சம் அந்த பாடியாக மீட்டு கொடுங்கன்றது இதுல என்ன அரசியல் இருக்கு? இது வரைக்கும் அரசை யாரும் வந்து குற்றச்சாட்டல. அங்கே வந்து இந்த டிசாஸ்டருக்கு அரசு தான் காரணம் யாரும் பேசலை. எல்லாருமே மீட்பு பணியில தான் இருக்காங்க. எங்கள் கட்சி உட்பட எல்லாருமே மீட்பு பணியில இருக்காங்க. இன்னைக்கு அந்த அரசு நீ மீட்டதெல்லாம் போதும், நீ வெளியேறு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும் போது தான் கேள்வி வருது.
ஓகே. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருக்கிறதுனால கேட்குறேன். இப்போ இதே போல் கேரளாவை ஒட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அப்படியே ம்.
100% வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டமும் கன்னியாகுமரி மாவட்டம், இந்த 2 மாவட்டமும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்துல தான் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலைகள் ஒடிச்சு டால்மியா போன்ற சிமெண்ட் தொழிற்சாலைகள் அங்கே வந்து அந்த பாறைகளை ஒடுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து பாறைகளை ஒடிச்சு எம் சாண்டு போன்ற விஷயங்களுக்கு கேரளா அனுப்பப்படுது. அப்போ மலைகள் வந்து இப்போ கேரளாவில் வந்து மரங்களால் மலைகள் அழிந்தது. ஆனால் இங்கே இந்த மலைகளை நீங்கள் ஒடிச்சிட்டிங்கன்னா பூகம்பம் ஏற்படும். நமக்கு இயற்கை அழிவு என்பது ஒரே மாதிரி இருக்காது. இந்த மலைகளை வந்து இயற்கை வந்து சும்மா ஏதோ டைம் பாஸுக்கு நட்டு வைக்கல. இந்த பூமி வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும். ஒரு எந்த ஒரு இப்போ பூமி அப்படி தானே இருக்குது. தண்ணியில் வந்து ஒரு பால் மிதந்துட்டு இருக்கு. அந்த நம்ம வெறும் தண்ணியில் ஒரு பாலை மட்டும் போட்டோம்னா என்ன ஆகும்னா அது சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ பால் ஒரே இடத்துல நிற்கணும்னு சொன்னால் அதில் ஏதாவது நம்ம 4 இடத்துல ஒரு பில்லர் மாதிரி கொடுத்து நிப்பாட்டி வைக்கணும். அப்படிதான் அந்த மலைகளை வந்து இயற்கை வந்து அமைச்சு எடுத்துருக்கு. அப்போ நீங்கள் பில்லர் எல்லாம் நீங்கள் வந்து வெட்டி எடுத்துட்டீங்கன்னா இந்த பூமி என்ன ஆகும்? எப்படி வேணாலும் சாயும். அதுதான் பூகம்பம் வந்து இங்கே மாறும், சுனாமியாக இங்கே வந்து வருது நமக்கு.
ஓகே.
அப்போ கோயம்புத்தூர்லேயும் கன்னியாகுமரி மாவட்டங்களையும் நீங்கள் வந்து வெட்டி எடுக்கிறனால விரைவில் பெரிய அளவிலான பூகம்பங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஸோ கேரளாவில் நடந்த சம்பவத்திலேருந்து தமிழ்நாடு பாடம் படிச்சுக்கணும் அப்படின்னு இப்போ சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக படிச்சுக்கணும்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இது மாதிரியான விஷயங்கள் குறித்த விழிப்புணர்வுகள் இனிவரும் காலங்களில் இருக்குமா, இது போன்ற பெரிய இழப்புகள் வந்து தடுக்கப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசுகள் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.